ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. கன்னிராசி அன்பர்களே, 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை மாலை 5:20 குருவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சூரிய பகவான் நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பயணம் செய்கிறார். தொடர்ந்து சந்திர பகவான் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் வரை ரிஷபராசியில் குரு பகவான் பயணம் செய்கிறார். கன்னிராசிக்கு குரு பகவான் 4, 7 கூடியவர், பாதகாதிபதியும் ஆவார். இவர் பாகிஸ்தானத்துக்கு, அதாவது 9ஆம் இடத்துக்கும் குருபகவான் வந்திருக்கிறார். ஓடிப்போனவர்களுக்கு ஒன்பதில் குரு என்பார்கள். வெளியூரில் சென்று தொழில் வியாபாரம் செய்ய இது நல்ல நேரமாகும். அதேபோல் நெடுந்தூர ஆன்மீக சுற்றுலா பயணம் செய்வீர்கள். முன்னோர்களின் நல்ல ஆசி பெற திதி தர்ப்பணம் செய்யுங்கள். கன்னிராசியை குருபகவான் பார்ப்பதால், குரு பாதகாதிபதி என்பதால் கண் திருஷ்டியும் பில்லிசூனியம் செய்வனியாலும் உடலில் பல உபாதைகள் வரும். அதேபோல தொழிலில் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும். குரு பார்ப்பதால் கோடி நன்மை என்பார்கள். ஆனால் உங்களுக்கு குரு கெட்டவர், பாதகாதிபதி. ஆகையால் வியாழக்கிழமையும் தினமும் வரும் குரு வாரையும் மிகவும் கவனம் தேவை. இந்த நேரங்களில் முக்கிய வேலைகளை தவிர்த்திடுங்கள். தைரிய வீரிய வெற்றிஸ்தானாதிபதி குருபகவான் பார்ப்பதால் பல முயற்சிக்கு பின் வெற்றியை தருவார். ஒரு விஷயத்துக்கு பல தடவை நடக்க வேண்டி இருக்கும். கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு துறையில் வேலை பார்ப்பவர்கள் வேலை சுமையை அதிகரிக்கும். இளைய சகோதரிக்கு திருமணம் நடக்கும். பூர்வீக சிக்கல் தீர்ந்து பூர்வீக இடம் விற்கப்படும். குருபகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பணி இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். உடலில் சிறு சிறு உடல் நலக்குறைவுகள், உபாதைகள் ஏற்படும்.
கடன் தொல்லையால் நகைகளை விற்று கடன் கட்டும் சூழ்நிலை உருவாகும். வீண் விரயங்கள் அடிக்கடி ஏற்படும். குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது திடீர் பணவரவுகள் உண்டாகும். தொழிலில் திடீர் வளர்ச்சிகள் உண்டாகும். தாயாருக்கு உடல்நலக்குறைவுகள் ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். வண்டி வாகனம் செலவுகள் ஏற்படும். உயர்கல்வி படிப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று பட்டம் பெறுவீர்கள். குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது எந்த முயற்சி செய்தாலும் அதில் சிறு தடை தாமதம் ஏற்படும். ஆனால் வெற்றி பெறுவீர்கள். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனம் தேவை. விபத்துகள் ஏற்படும் சூழ்நிலைகள் ஏற்படும் உருவாகும். வயிறு தொந்தரவால் பெரும் அவதி ஏற்படும். ஒட்டுக்குடல் ஆபரேஷன் செய்வீர்கள். மருத்துவ செலவுகள் ஏற்படும். செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டாதீர்கள். கண்டிப்பாக விபத்துகள் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் வீண் சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம் முற்றி பிரிவினையை சிறிது காலம் சந்திப்பீர்கள். மன நிம்மதி இழப்பீர்கள். கன்னிமூல கணபதியை புதன்கிழமை தோறும் வணங்கிட புகழ் கிடைக்கும். வியாபாரம் நல்லபடியாக பொற்காலம், பொருட்களெல்லாம் விற்கும். அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வனதுர்க்கை அம்மனை வழிபட்டால் வறுமைகள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். அதேபோல முருகனையும் வணங்கி வந்தால் எதிரிகள் தொல்லைகள் விலகும். பிரதோஷ அன்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வணங்கினால் சகல பீடைகளும் விலகும். சண்டை சச்சரவுகள் தீரும். வீண் வம்பு வழக்குகள் தீரும். விநாயகரை கும்பிட்டால், அதாவது மாப்பிள்ளை விநாயகரை கும்பிட்டால் திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு உடனே மாப்பிள்ளைகள் வந்து வரன் வந்து அமையும். திருமணம் நடக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.